தான் தேர்ந்தெடுக்கிறான். இப்ப தேர்ந்தெடுத்து இந்த மலையத்துவஜ பாண்டியனுக்கு குழந்தையாய் மீனாட்சி பிறந்து என்ன பண்றான்? மலையத்துவஜ பாண்டியன் என்றவன் என்ன பண்றான் அப்படின்னா யாகங்கள் பண்றான், அஸ்வமேத யாகம் பண்றான். யாரு நூறு அஸ்வமேத யாகம் பண்றாலோ அவளுக்கு இந்திர பதவி கிடைக்கும். அப்ப என்ன பண்றான் அவன்? தொண்ணூத்தி ஒன்பது யாகங்களை பண்ணி முடிச்சிடறான். தொண்ணூத்தி ஒன்பது யாகங்கள் பண்ணி முடிச்ச உடனே நூறாவது யாகம் பண்ணும் பொழுது அங்கேருந்து வந்து நாரதர் சொல்றாரு, அப்பா நீ பண்ணேன்னா பதவி தான் கிடைக்கும், இந்திர பதவி தான் கிடைக்கும், உனக்கு குழந்தை கிடைக்காது, அதனால புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணு அப்படின்னு சொல்றார். உடனே அவன் வந்து புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணி அந்த யாக குண்டத்திலேருந்து வந்த அம்பாள் தான் மீனாட்சி, தடாகி பிராட்டி. அப்பேற்பட்ட அந்த மீனாட்சி எப்படி வரா அப்படின்னா, மூணு வயசு எப்படி பாலா அப்படின்னு சொல்றோமோ அந்த குழந்தை மாதிரி அந்த அக்னியிலேருந்து வராளாம். அப்படியே வந்து பிரத்யட்சமா வந்து இந்த யாக குண்டத்துல பெரிய வேள்வி நடத்துறா. அந்த வேள்வியில பாத்தீங்கன்னா நடுவுல சின்ன குழந்தைய அப்படியே அழகா எந்திரிச்சு வர்றார். சகசிர கோடி சந்திரனுடைய அழகு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அழகு, பேரழகு, சதகோடி சூரியர்களுடைய பிரகாசம். அப்பேற்பட்ட அந்த மீனாட்சி வந்து நிற்கவும் அங்க இருக்கிறவெல்லாம் பிரமிச்சு போயிடுறான். அந்த குழந்தைய பார்த்துட்டு கை கூப்பாதவெல்லாம் எல்லாரும் எந்திரிச்சு நின்று கையை வணங்குறான் அந்த குழந்தைக்கு. தெய்வமா இல்லையா, தெய்வம் வந்து நின்ன உடனே அப்படியே அந்த குழந்தைய கையை பிடிச்சு கீழே இறக்குறான். அப்படி இறக்கின உடனே அந்த மலையத்துவஜன் இறக்கின உடனே குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னா அழகா இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா இந்த மார்புல பாத்தீங்க அப்படின்னா மூணு ஸ்தலம் இருக்கு. அப்ப ஒரு மனிதனுக்கு ஏதாவது அங்கங்கள் அதிகமாக இருந்தாலோ குறைவாக இருந்தாலோ அங்க ஹீனம் அப்படிம்பா. இப்ப அவன் சொல்றான், ஒரு அழகான குழந்தையை கொடுத்துட்ட, பார்க்கறதுக்கே எங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் செய்த பலன் கிடைக்கும், இப்பேற்பட்ட அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு குறையை கொடுத்துட்டே அப்படின்னா இப்ப அசரீரி கிடைக்குது. இப்ப அசரீரி கிடைச்ச உடனே என்னன்னா, எந்த ஆண்மகன் இவளை கல்யாணம் செய்கிறானோ அந்த ஆண்மகன் வந்து பார்க்கும் பொழுது அது மறைந்து விடும் அப்படின்றார்.